அக்கா, இந்த அக்கா என்னோட இந்த மாசம் சம்பளம்.
என்னடா அது? அதை ஏன்டா என்கிட்ட குடுக்குற?
நீ என் அக்கா தானே?
ஆமா ஆமா.
நான் இந்த வீட்டில் தானே இருக்கேன். என் சம்பளத்தை உங்ககிட்ட கொடுக்காம வேறட்ட கொடுக்குறது?
டேய், உனக்கு நிறைய செலவுகள்லாம் இருக்கும்டா.
எனக்கு செலவுக்கு வேணா நீ கொடுக்க மாட்டியா?
வெங்கட், நான் ரெடி, நீ ரெடியா? போகும்போது ஆபீஸ்ல உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன், வா.
நான் ரெடி. போலாம் அத்திம்பேர், போலாம்.
ஏன்னா ஒரு நிமிஷம் உட்காருங்களேன்.
என்ன
இல்ல, வெங்கட் அவனோட சம்பளத்தை கொண்டு வந்து என் கையில கொடுத்துருக்கான். நான் என்னென்ன பண்றது?
இவ்வளவு நாள் நான் சம்பாதிச்ச பணத்தையும் உங்ககிட்ட தான் கொடுத்துருக்கேன், அவனும் இப்ப உங்ககிட்ட தான் கொடுக்குறான். அட இவ்வளவு ஏன், நம்ம மாது சம்பாதிக்கிற பணத்தையும் உங்ககிட்ட தானே கொடுக்குறான். இந்த பாரு, நம்ம பாத்த பொறுத்த வரைக்கும் நீ தான் பினான்ஸ் மினிஸ்டர், நீ தான் முடிவு பண்ணணும்.
கரெக்ட்.
அதெல்லாம் சரிண்ணா, ஆனா நம்ம வெங்கட்டுக்கு எதுவுமே பண்ணல. நாம எப்படி நான் அவன் சம்பளத்தை வாங்கிக்கிறது?
இதுவும் நல்ல கொஸ்டின் தான்.
அத்திம்பேர், என்ன பேச்சு பேசுறீங்க? அக்கா, நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், யாராருக்குள்ள எதோ செஞ்சேன். நீ யாரு எனக்கு? என்னோட அக்கா தானே. உனக்கு செய்யாம எப்படிக்கா? இதுல யோசிக்கிறது என்ன இருக்கு?
இல்லடா, இவ ஏதாவது யோசிக்கிறேன்னு சொல்லி நம்மள குழப்பிடுவா பாரு, அதுக்காக தான் சொன்னேன்.
நீங்க சும்மா இருங்கோ. டேய், நீ என்ன அக்காவா தானே நினைக்கிற?
ஐயோ, இதுல என்ன சந்தேகம்?
நானும் அத்திம்பேரும் என்ன சொன்னாலும் கேப்பியோனோ?
கண்டிப்பா கேட்பேன்.
அப்ப உடனே நல்ல பொண்ணா பாக்குறேன், கல்யாணத்தை பண்ணிக்கோ.
ஆமாண்டா, உனக்கும் வயசாயிண்டே போறதோ இல்லையோ, எத்தனை நாள் தான் படிப்பு, அமெரிக்கா, அவாளுக்கு உதவி இவாளுக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை தள்ளிண்டே இருக்க போற. இனிமே உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்க வேண்டாமா? கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டாமா?
என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பேசாம இருக்க?
கண்டிப்பா பண்ணிப்பேன். ஆனா நான் நினைச்ச மாதிரி அந்த பொண்ணு இருக்கணும்.
எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி அமையும். அப்ப இவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ம்,
இவன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணிடணும்னா.
<laughs> சரி சரி அத்திம்பேர், அக்கா கிட்ட பேசிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வேலை காலியாயிடும். வாங்க போலாம், சீக்கிரம்
ஆமா ஆமா, கிளம்பு கிளம்பு,
நீங்களும் ஆமா ஆமானுங்கோ.
வரேங்கா.
வா வா.
வாப்பா. இவன் கல்யாணத்தை பத்தி பேசினா நான் நிறைய பேசுறேங்கிறான். நேரம்.
ஏம்மா, என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி இருக்க? சரியா சாப்பிட்றது இல்ல, சரியா தூங்குறது இல்ல. உனக்கு என்னம்மா ஆச்சு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லதா இருக்கேன். மத்தியானம் சாப்பிட்டது டைஜஸ்ட் ஆகல போல இருக்கு, அதான் சும்மா.
அப்படி என்னம்மா பெருசா சாப்பிட்டுட்ட? ஒரு டம்ளர் பால் சாப்பிட்ட, வேற எதுவுமே நீ சாப்பிடலையே. உமா, என் அண்ட எதையுமே மறைக்காதம்மா. ஒரு பொண்ணோட மனசு தெரியாத அம்மா இல்லனா கோழி மிதிச்சா குஞ்சுக்கு வலிக்காதும்பா. ஆனா ஒரு பொண்ணு கவலைப்பட்டா அவ அம்மாவுக்கு தெரியாம இருக்குமா? சொல்லு, என்ன உன்னோட பிரச்சனை?
ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி கண்கலங்குற? சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி சங்கடப்பட்டா எங்க மனசு தாங்காதுமா.
எது சந்தோஷம் எது சங்கடம்னு எனக்கு தெரியலப்பா. கடவுள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்குறான். ஆனா அது நம்ம கையை விட்டு போகும்போது மனசு கஷ்டமா தானே இருக்கும்.
என்னம்மா சொல்ற? எந்த சந்தோஷம் உன் கையை விட்டு போச்சு சொல்லுமா?
அம்மா, எல்லாமே நல்லபடியா தானம்மா போயிட்டு இருக்கு. நாம் ஆசைப்பட்ட மாதிரி மகாலிங்கம் நல்லவன் ஆயிட்டான். கோர்ட்டு கேசுன்னு எந்த பிரச்சனையும் இல்லாம ஆயிடுத்து. எல்லாத்துக்கும் மேல நீ ஆசைப்பட்ட பரத் சொந்தம் யாருன்னு தெரிஞ்சு அவனும் சந்தோஷமா இருக்கான். எல்லாருக்கும் நல்லது செய்யற பூஜாவுக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்லாத நிலைமை மாறி இப்ப பரத் தான் தாய்மாமங்கிற உறவும் வந்துடுத்து.
அதான்ப்பா, அதான் நீங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் யார்கிட்ட போய் சொன்னாலும் என்ன பைத்தியக்காரின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம ஏன் எல்லாரும் இப்படி தப்பு தப்பா யோசிக்கிறீங்க?
நீ சொல்ல வந்தது என்னங்கிறத நீ சொன்னாதானம்மா தெரியும்.
ஆமாம்மா, நீ மனசுக்குள்ள எதையோ பூட்டி வச்சுட்டு அந்த வேதனையை சுமந்துட்டு இருக்க. மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சுட்டா மனசு லேசாயிடுமா? சொல்லுமா, நீ என்ன நினைக்கிற?
அப்ப வாழ்க்கை ஒரு நாள் முடிஞ்சு போற விஷயம் இல்ல. இன்னைக்கு நான் உங்க மகளா இருக்கேன், நாளைக்கு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவருக்கு மனைவியா இருப்பேன். ஒரு குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தைக்கு அம்மாவா இருப்பேன். இப்படி வாழ்க்கையில எல்லா தருணங்களுமே சந்தோஷமான தருணங்கள் தான். ஆனா நம்ம சந்தோஷம் இன்னொருத்தருக்கு வருத்தத்தையோ கஷ்டத்தையோ கொடுத்துடக்கூடாது இல்லப்பா.
ஆமாம்மா, அதுல என்ன சந்தேகம்? உன் சந்தோஷத்துல யாருக்கு என்ன வருத்தம் இருக்க போறது?
பூஜாவும் பரத்தும் ரொம்ப நல்லவங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் தான் நினைச்சிருக்காங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில தனக்குன்னு யோசிச்சதை விட மத்தவங்களுக்கு தான் அதிகமா யோசிச்சிருக்காங்க. பூஜாக்கும் பரத்துக்கு இருக்கிற உறவு கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லப்பா.
ஆனா அப்படி நடக்கலையே. பூஜா அவங்களுடைய அம்மா அப்பா அண்ணன் எல்லா உறவையும் இழந்து இங்க தனியா அனாதையா நிக்கிறப்போ பரத்து தான் அவருடைய உறவுன்னு தெரிய வந்திருக்கு. அதுவும் என்ன முறை, கல்யாணம் பண்ணிக்கிற முறை. நாளைக்கு எனக்கும் பரத்துக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பரத்தோ இல்ல பூஜாவோ ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்க கூடாதுல்லப்பா. அந்த உண்மை இப்ப தெரிய வந்திருக்குன்னா அதுல ஒரு காரணமும் அர்த்தமும் இருக்கு. அதனால
உமா, பரத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட என் பொண்ணு உமாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னமோ அவ வந்து பொண்ணு கேட்டா அதுக்காக நான் அந்த கல்யாணத்தை ஒத்துக்கல உமா. பரத் மேல உனக்கு இருந்த நம்பிக்கையும் அவன் மேல நீ வச்சிருந்த அளவற்ற அன்பும் எங்களை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சது.
உங்களை நினைச்ச ரொம்ப பெருமையா இருக்குப்பா. ஆனா நம்ம என்னதான் நினைச்சாலும் அந்த கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான்ப்பா நடக்கும்.
இல்ல உமா, நீ சொல்றது தப்பு. பூஜா மனசுலயும் பரத் மனசுலயும் இப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தா நிச்சயம் அதை சொல்லிருப்பாங்க.
இல்லம்மா, என் மேல இருக்க காதல்னால பரத் அதை சொல்லாம இருக்கலாம். இப்ப வேணா எனக்கும் பரத்துக்கும் அது சந்தோஷமா இருக்கலாம். ஆனா நாளைக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் பரத் நம்ம பூஜாவா கல்யாணம் பண்ணிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு நினைச்சா என்னால அதை தாங்கிக்க முடியாதும்மா. அதனாலதான் சொல்றேன், பரத்துக்கும் பூஜாக்கும் கல்யாணம் பண்றதுதான் சரியான விஷயம்.
என்னால உன்னை புரிஞ்சிக்கவே முடியலம்மா. நீ என்ன நினைக்கிற, என்ன செய்ய போற, ஒண்ணுமே புரியலம்மா.
என்னால என்ன புரிஞ்சுக்க முடியலப்பா.
அம்மா, உமா என் மேலேயும் பரத் மேலேயும் இந்த அளவுக்கு பாசமா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. ரொம்ப வேதனையில இருக்கா. அவளுக்கு பரத் எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் அவளோட வலி என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத பூஜா, நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். இன்ஃபேக்ட் உமா முதல்ல இந்த விஷயத்த என்கிட்ட தான் சொன்னா.
உங்களுக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. அப்பவே இதை நான் பேசி சரி பண்ணிருப்பேன்.
இல்லம்மா, நான் அவகிட்ட சொன்னேன், இந்த உடல என்னோட நிறுத்திக்கோ, வேற யார்கிட்டயும் சொல்லாத, இந்த மாதிரி பேசி ஏதாவது பிரச்சனையை பண்ணி வைக்காதேன்னு. ஆனா அவ நிறுத்தாம அதை பத்தியே பேசிட்டு இருக்கா.
அப்படின்னா இது உமா அவசரத்திலயும் ஆத்திரத்திலயும் எடுத்த முடிவு இல்ல இல்ல? அவ இதை பத்தி நிறைய யோசிச்சு உங்ககிட்ட பேசி அப்புறம் யார் யார்கிட்ட இல்லாம பேசிட்டு தான் பரத் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கால. ஆனா இதுக்கு ஒரு முடிவு இருக்குமா?
என்னம்மா அது?
நம்ம எல்லாருமா சேர்ந்து உமா வீட்டுக்கு போய் அவ அப்பா அம்மா கிட்ட பேசி கல்யாண தேதியை நிச்சயம் பண்றோம். அதுதான் இந்த பிரச்சனைக்கு இருக்கிற ஒரே முடிவு.
அதை விட சுமூகமா தீக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்கு.
அது என்னம்மா வழி சொல்லுங்க? மொத்தத்துல உமா பரத் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம்.
இது முக்கியங்கிற பட்சத்துல நான் சொல்றத நீ கேட்டே ஆகணும்.
ம்.
உன் கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கணும் பூஜா. நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதான் உமா பரத் கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கும். உமாவும் இந்த மாதிரி தத்து புத்துன்னு ஏதாவது யோசிச்சுட்டு இருக்க மாட்டா.
இல்லம்மா.
என்ன இல்லம்மா, எவ்வளவு நாளைக்கு இப்படி தனியா இருப்ப? கல்யாணம் பண்ணிட்டா.
அக்கா, இவங்க எப்படி இங்க?
என்னடா இவங்க எப்படி இங்கன்னு கேக்குற? இவ தாண்டா பூஜா, இவ தான் நம்ம மாத்துக்கு எல்லாமே.
என்ன சொல்றக்கா?
நம்ம மாத்துக்கு மட்டும் இல்லடா, நம்ம காம்பவுண்ட்ல இருந்த எல்லாருக்குமே நல்லது நடந்ததுன்னா பூஜாவாலதான்.
அம்மா, என்ன இவர் உங்களை அக்கா அக்கான்னு கூப்பிடுறாரு?
ஆமாமா, சொல்ல மறந்துட்டேன். இவன் என் ஒண்ணு விட்ட தம்பி. இவ்வளவு நாள் அமெரிக்காவில இருந்தா இப்பதான் உறவுகள் தான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுட்டு எங்களோட வந்து சேர்ந்து இருக்கான்.
ஓகேம்மா, நான் கிளம்புறேன்.
இரு, சாப்பிட்டுட்டு போ பூஜா. இந்த பாரு, உமாவை பத்தி நீ கவலைப்படாத, நான் அவளை பேசி சமாளிச்சுக்கிறேன்.
இல்லம்மா, எனக்கு ஒன்றும் சாப்பாடுலாம் வேண்டாம். நான் அப்புறமா உங்களுக்கு கால் பண்றேன்.
சரி. ம்,
வரேம்மா, பாய். வரேங்க.
ஓகே அக்கா, இவங்க எனக்கு ஒன்னே புரியலக்கா.
இருடா இருடா, இப்பதானே வந்திருக்க, ஒண்ணுன்னா புரியும், நான் சொல்றேன். உட்காரு, நான் காஃபி கொண்டு வரேன், உட்கார்.
ஓ ஓ.